So sweatrash இது வந்து இங்கிலீஷில் வந்து they also call it is prickly heat commonly. In தமிழில் வந்து வியர்வை அலர்ஜி அப்படின்னு சொல்லலாம். யூஸ்வலாக இது பிறந்த குழந்தையிலேருந்து எல்டர் ஏஜ் குரூப் வரைக்கும் யாரை வேணால் அஃபெக்ட் பண்ணலாம். எந்த ரீஜனில் வரும்ன்றது வெரி சிம்பிள். எங்கெல்லாம் ஸ்வெட்டு கலெக்ட் ஆகுமோ அங்கங்கெல்லாம் இந்த ஸ்வெட் ரேஷ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நெக்கில் வரும், அப்புறம் ஆம்பிட்ஸில் வரும், ஃபீமேல்ஸ்க்கு வந்து பிரெஸ்ட்க்கு கீழே வரும், அப்புறம் மேல்ஸ்க்கு ஃபீமேல்ஸ் ரெண்டு பேருக்குமே தைஸில் வரும். முக்கியமாக இந்த கை மடிக்கிற இடத்துல இந்த இடத்துல வரும். ஸோ இந்த இடத்துல தான் ஸ்வெட் கலெக்ட் ஆகும். ஸோ அந்த இடத்துல தான் ஸ்வெட் ரேஷ்க்கு வரதுக்கான சான்ஸ் ஜாஸ்தி. So the most common reason வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் கிளைமேட். ஸோ நம்ம இருக்கிற ரீஜன் எல்லாமே ஹாட் கிளைமேட் தான், அதுவே ஒரு main risk factor. And second most common is நம்ம கிச்சனில் வந்து இந்த உஷ்ணத்தில் வேலை செய்கிறது, அதுவே வந்து ஸ்வெட் ரீட்டைன் ஆகி ஸ்வெட் ரேஷ் உண்டாகிறதுக்கான ஒரு மெயின் ரீசன். நம்ம யூஸ் பண்ணுற கிளாத்திங் ரொம்ப thick synthetic clothes, jeans type of clothes will aggravate sweating. And அது மட்டும் இல்லாமல் நம்ம excessive work out, excessive jogging பண்ணுறப்ப அதுவும் வந்து இந்த ஸ்வெட் ரேஷை அக்ரவேட் பண்ணும். இப்போ சிம்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பாடியில் பொறி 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 பொறியாக வரும். ஃபஸ்ட்டு ரெட்டாக தெரியாது, அப்படியே போக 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 ரெட்டாக ஆகிடும். இன்னும் ஸ்க்ராட்ச் பண்ண பண்ண அது இன்னும் இன்ஃபெக்டடாக கூட ஆகலாம். அப்புறம் அது சரியாகிறப்ப அப்படியே skin பீல் ஆகி அப்படியே ஒரு டிஸ்கலரேஷனோட ஒரு லைட் கலரேஷனோட அப்படியே ஹீல் ஆகும். இதுதான் மெயின் சிம்டம்ஸ். கண்டிப்பாக நம்மளோட ஹாட் கிளைமேட்டை நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அதை தவிர மற்றதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட என்விரான்மெண்ட்டை வந்து கூலாக வச்சுக்கலாம். எப்படி வச்சுக்கலாம்? ஒரு டேபிள் ஃபேன் வச்சுட்டு கிச்சனில் ஒர்க் பண்ணலாம். அப்பப்போ ஏசியில், வீட்டில் ஏசி இருந்தால் ஏசியில் அப்பப்போ போய் ரெஸ்ட் எடுக்கலாம். அண்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிளாத்திங் is very important. நீங்கள் வெயில் காலத்தில் போய் திக் கிளாத்ஸ் போடக்கூடாது. அப்போ தின் கிளாத்ஸ், காட்டன் கிளாத்ஸ், நல்ல காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி கிளாத்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஜீன்ஸ் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அண்ட் ஒன் மோர் இது என்னன்னா, நீங்கள் இந்த வியர்வை அலர்ஜி இருக்கிறப்ப எக்ஸசிவ் ஒர்க் அவுட், அப்புறம் எக்ஸசிவ் ஜாகிங் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். அந்த வேர்வை அலர்ஜி சரியானதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஆக்டிவிட்டீஸை ரெஸ்யூம் பண்ணிக்கலாம். விட்டமின் சி இன்டேக்னால ஸ்வெட் ரேஷோட தன்மை வந்து கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு திருப்பி திருப்பி ஸ்வெட் ரேஷ் வர்றது வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ அப்போ விட்டமின் சி எது எதுலலாம் இருக்குது? கூஸ்பெரிஸ், அதாவது நெல்லிக்காய், அப்புறம் லெமன், ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் விட்டமின் சி நிறைய இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒரு பேசிக்காக ஒரு மைல்டான ஸ்வெட் ரேஷ் நமக்கு டே டு டே லைஃப்பில் ஏற்படுறப்ப எப்படி அவாய்ட் பண்ணலாம், எப்படி ட்ரீட் பண்ணலான்றது தான். ஸோ இப்போ நான் சொன்ன ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் மீறியும் உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா கன்சல்ட் dermatologist. அவர் உங்களோட சிவியரிட்டி பார்த்துட்டு இதுக்கு எந்த மாதிரி மெடிகேஷன்ஸ், ஓரல் மெடிகேஷன்ஸ் தேவையா, டாபிக்கல் மெடிகேஷன்ஸ் தேவையா அப்படின்றத ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார். இப்போ மைல்டாக இருக்குது, லைட்டான ஸ்வெட் ரேஷ் இருக்குது அப்படின்னா ஒரு 3-4 டேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு டிஸ்டர்பிங்காக இருக்குன்றப்ப அதுக்கும் மேலே நீங்கள் வெயிட் பண்ணுறதுல யூஸ் கிடையாது. ஏன்னா அப்போ உங்களுக்கு ப்ரிகாஷன்ஸ் மட்டும் ஹெல்ப் பண்ண போகிறதுல உங்களுக்கு மெடிகேஷன்ஸோட ஹெல்ப் தேவைப்படும்ன்றது அர்த்தம். ஸோ அப்போ நீங்கள் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணீங்கன்னா he'll be able to help you better.